வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 17ஆம் நாள் 02/09/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் சோமவார அமாவாசை. இன்று அமாவாசையாக இருக்கிறது. இந்த அமாவாசைன்னா என்ன? இந்த அமாவாசைங்கிறது இருட்டு நாள். நமது பித்திருக்களுக்கு மட்டும்தான் அவர்களை திருப்தி செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. மற்றபடி எந்த விதமான அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. சோமவாரம் திங்கட்கிழமை அமாவாசை வருவதால் உங்களது இல்லத்திற்கு அருகாமையில் உள்ள கோவில்களில் அரசமர பிரதட்சணம் நிச்சயமாக கண்டிப்பாக அனைவரும் செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அமாவாசை தினத்தன்று அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 2/09/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே, ருது வருஷ ருதௌ, மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி ஒரு நாழிகை ஒரு வினாடி, அதாவது காலை 6:30 வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சாத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சாத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் அமாவாசை தினத்தன்று மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த வேத தர்மசாஸ்திரத்தில் இந்த பித்ருகர்மாக்களை எந்த நாட்களிலே செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்தாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் 49 நாழிகை 27 வினாடி, அதாவது பின்னிரவு 1:50 வரை. அதன் பிறகு பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
அதாவது அமாவாசை திதியாக இருக்கே பிறந்த நாளை கொண்டாடலாமா? தாராளமாக கொண்டாடலாம். பிரதம திதி கொண்டாடலாம். அஷ்டமி இது பிறந்த நாளைக்கு ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்குத்தான் செய்யணும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாள் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்மசாஸ்திரத்தில் நாம் பிறந்த நாளை எந்த நாட்களில் கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு 1:50 வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தயோகம். இன்று காலை முதல் பின்னிரவு 1:50 வரை மரணயோகமாகவும் காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை திதியாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் சோமவார சர்வ அமாவாசை, தர்ப சங்கிரகம். இன்றைய ராகுகாலமானது காலை 7:36 முதல் 9:06 வரை. யமகண்டமானது காலை 10:36 முதல் பிற்பகல் 12:06 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:23 முதல் பிற்பகல் 12:52 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:52 முதல் இரவு 7:21 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:21 முதல் பின்னிரவு 1:50 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு 1:50 முதல் செவ்வாய்க்கிழமை என்ற காலை 8:26 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.